ஃப்ரண்ட்டு கப் ஷேப்பு தான் வந்து blouse தைக்கிறதுல ரொம்ப முக்கியமான விஷயம். அந்த கப் ஷேப்பை பொறுத்து தான் ஒவ்வொருத்தருமே அந்த வேரியேஷனுக்காக தான் பிரின்சஸ் கட் blouse கேட்குறாங்க, நார்மல் கட் கேட்குறாங்க, கட்டோரி blouse, இன்னும் என்னென்ன மெத்தட் இருக்கோ எல்லாமே வந்து அந்த கப் ஷேப்பை பேஸ் பண்ணி தான் அவங்க வந்து அதில் இன்ட்ரெஸ்ட் ஆகி அந்த மாதிரி வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதனால் நீங்கள் நார்மலாக தைக்கிற ப்ளவுஸுக்கே அதில் என்ன மிஸ்டேக் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிட்டால் தான் மற்ற ப்ளவுஸுக்கு எல்லாமே அந்த கப் ஷேப்பை வந்து நீங்கள் கரெக்ட் பண்ணி வைக்க முடியும். நார்மல் கட்டிங் அப்படின்னாவே நம்ம கப் ஷேப் அமுந்த மாதிரி வேணும் அப்படின்னா தான் நார்மல் கட்டிங் போட போகிறோம். இப்போ கிராஸ் கட்டிங் போட்டு உங்களுக்கு கப் ஷேப் அமுந்த மாதிரி வருது அப்படின்னா நீங்கள் பிடிக்கிற அந்த டாட் வந்து சரியில்லை, அந்த போர்ஷனில் நீங்கள் விடுற கிளாத்து வந்து மெஷர்மெண்ட் வந்து சரியில்லை அப்படிங்கிறது தான் அர்த்தம். அதனால் நீங்கள் வந்து ஷோல்டரில் இருந்து கரெக்டாக மிட் பாயிண்ட் வந்து உங்களுக்கு, அதாவது உங்களுடைய பெஸ்ட்டினுடைய சென்டர் பாயிண்ட் எங்கே வருது அப்படிங்கிறத நீங்கள் மெஷர் பண்ணி பார்த்து அந்த இடத்துல ஃபஸ்ட்டு ஒரு நீடில் மார்க் போட்டுக்கோங்க. அந்த நீடில் பாயிண்ட்டை சுற்றி ஒரு ஒன்றரை இன்ச்சு கேப்பில் ஃப்ரண்ட்டு வந்து நீங்கள் ஓப்பனில் வந்து ஒரு டாட்டு, கீழே பிடிக்கிற பெரிய டாட்டு, அதே மாதிரி ஆம் ஹோலில் பிடிக்கிற டாட்டு கீழே இறக்கி கொண்டு போகாதீங்க, கொஞ்சம் மேலே கொண்டு வாங்க. ஏன்னா சாரீ கட்டினாலும் அந்த டாட் தெரிஞ்சால் அது தப்பு கிடையாது, அது மேலே வந்தால் தான் உங்களுக்கு வந்து அந்த கப் ஷேப்பினுடைய அந்த ஃபிட்டிங் வந்து கரெக்டாக வரும். இந்த மூணு டாட் பிடிச்சி கரெக்டாக வரல அப்படின்னா நாலாவது டாட்டும் நீங்கள் பிடிச்சிக்கலாம் சைடில். அந்த அளவுக்கு நீங்கள் தைக்கும்பொழுது உங்களுக்கு கப் ஷேப்பில் வந்து ப்ராப்ளம் வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. நீங்கள் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நீங்கள் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி மறுபடியும் மறுபடியும் ஸ்டிச் பண்ணி பாருங்கள். கப் ஷேப்பு மட்டும் ஒரு பேப்பரில் வரைஞ்சி அந்த ஃப்ரண்ட் போர்ஷனை மட்டும் வரைஞ்சி அதில் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னாவே போதும். ஃப்ரண்ட் நெக்கும் ரொம்ப லோ கொண்டு போகாதீங்க, ஓரளவுக்கு நார்மலாக ஒரு செவன் சிக்ஸ் அண்ட் ஆஃப் அந்த அளவுக்கு வச்சுக்கோங்க. அதில் நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக கப் ஷேப் வந்து பர்ஃபெக்டாக வரும். இப்போ வந்து இந்த ஒரு கால் இன்ச்சு ப்ளஸ் பண்ணி வைக்க சொல்லி சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது ஃப்ரண்ட்டு டாட்டு அளவுக்கு அப்படிங்கிறாங்க. நான் நினைக்கிறது சென்ட்ரு டாட் அப்படின்னு தான் நினைக்கிறேன். அப்போ வந்து நீங்கள் அந்த கால் இன்ச்சு சேர்த்தும் போது என்னன்னா அந்த கால் இன்ச்சு வந்து உங்களுக்கு பட்டிக்கு உள்ளே போயிடும். அப்போ இருக்கிற மீதி தான் வந்து நமக்கு வந்து அந்த டிஸ்டன்ஸு. அதனால் ஏன்னா ஒன்று மேலே ஒன்று ஏறி வரும்பொழுது அந்த கால் இன்ச்சு வந்து நமக்கு ஹூக் பட்டியில் வந்து வைப்போம், அதே மாதிரி நம்ம வி பட்டியிலையும் வைப்போம். அப்படி வைக்கும்போது ஒன்று மேலே ஒன்று ஏறும்போது நமக்கு அந்த கால் இன்ச்சு வந்து நமக்கு ஒரு மெஷர்மெண்ட்டாக இருக்காது, ஏன்னா அது உள்ளுக்குள்ளே போயிடும். அப்போ வந்து நீங்கள் இப்போ மூணு இன்ச்சு உங்களுக்கு டாட்டுக்கு வைக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு ரெண்டே முக்கால் தான் வரும். அதனால தான் வந்து அந்த கால் இன்ச்சு நான் வைக்க சொல்லியிருக்கேன். நீங்கள் கேட்குற கொஸ்டினுக்கு இதுதான் ஆன்சராக, நீங்கள் இதுதான் மெயின் பண்ணி கேட்குறீங்களா அப்படிங்கிறது எனக்கு அவ்வளோ கிளியராக தெரியல. இருந்தாலும் மூணு இன்ச்சு வருது அப்படின்னா ரெண்டே முக்கால் வருது அப்படின்னா நீங்கள் மூணு இன்ச்சு வைங்க, ரெண்டரை தான் வருது அப்படின்னா ரெண்டே முக்கால் வைங்க. அந்த மாதிரி வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு அதில் மிஸ்டேக் வராது, அது கரெக்டாக தான் இருக்கும். அதே மாதிரி அந்த கால் இன்ச்சில் முன்ன பின்ன உள்பக்கமாக முன்னாடி தள்ளி வந்துருச்சு அப்படின்னா தான் உங்களுக்கு அந்த கப் ஷேப்பினுடைய இது வந்து முன்னாடி சுருக்கமாக தெரியும். அவுட்டரில் தள்ளி போயிருச்சு அப்படின்னா கூட ஓரளவுக்கு அந்த கால் இன்ச்சை வந்து நம்ம மேனேஜ் பண்ணிக்கலாம். அதனால் அது உங்களுக்கு என்ன இதுவோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஃப்ரண்ட்டில் வந்து த்ரீ டாட்ஸ் பிடிக்கிற மாதிரி வர நார்மல் ப்ளவுஸுக்கு போட் நெக் வைக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க.
எப்போவுமே வந்து நம்ம ஒரு சில மாடல் வந்து அததுக்கு போட்டால் தான் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறனால தான் போட் நெக் வச்சா பிரின்சஸ் கட் வச்சு பேக் ஓப்பன் வச்சு நம்ம போடுறோம். அதே மாதிரி பேக்கில் வந்து நல்லா ஹோல்ஸ் வச்சு டிசைன்ஸ் வச்சு நம்ம போடுறோம். சப்போஸ் எல்லாருக்குமே வந்து அப்படி பிடிக்கணும் அப்படிங்கிறது இல்லை. ஒரு சிலருக்கு வந்து அந்த டாட் வச்சு பட்டி வச்சு போட்டால் தான் பிடிக்கும். அப்படி இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக நம்ம வந்து டாட் வச்சு நம்ம போட்டுக்கலாம், அது வந்து தப்பு கிடையாது. டாட் வச்சு போட்டாலும் உங்களுக்கு பேக் ஓப்பன் தான் அது வந்து செட் ஆகும். ஏன்னா ஃப்ரண்ட் ஓப்பன் வைக்கும்போது போட் நெக் வச்சிங்க அப்படின்னா நெக்குக்கிட்டேருந்து ஓப்பன் வரும்போது உங்களுக்கு அது அந்த இடத்துல அது நல்லா உறுத்துற மாதிரி உஹுக் போடும்போது குத்துற மாதிரியே இருக்கும். அதனால் எப்போவுமே நம்ம செஸ்ட்டுக்கிட்ட கீழே இறக்கமாக வந்தால் மட்டும்தான் ஃப்ரண்ட் ஓப்பன் வந்து நம்ம போட முடியும். பேக் ஓப்பன் அப்படிங்கும்போது உங்களுக்கு பிரச்சனை இல்லை, அது கீழே ஓப்பன் வச்சு கூட மேலே ஜாயின் பண்ணி நீங்கள் வச்சு போட்டுக்கலாம். அதனால் டாட் பிடிக்கிறதுங்கிறது வேறு பார்ட், நெக்கு வைக்கிறதுங்கிறது வேறு பார்ட். நீங்கள் எதை கூட எதை வேணாலும் நீங்கள் கம்பேர் பண்ணிக்கலாம். ஆனால் ஒரு சிலருக்கு வந்து இப்படி போட்டால் பிடிக்கும் அப்படிங்கும்போது நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பண்ணிக்கோங்க. பிரின்சஸ் கட் அப்படிங்கும்போது உங்களுக்கு அந்த ஷேப்பை வந்து நீங்கள் எப்படி கட் பண்ணுறீங்க அப்படிங்கிறத பொறுத்து தான். அதனால் எந்த நெக்கு வேணுனாலும் எப்படி வேணாலும் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கலாம். அது கண்டிப்பாக நீங்கள் தைக்கிற அந்த ஃபினிஷிங்கில் மட்டும்தான் அதனுடைய போடும்போது அதனுடைய இது இருக்கும். அதனால் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். கப் ஷேப் வந்து ஏற்கனவே நிறைய இதில் நான் சொல்லியிருக்கேன். கப் ஷேப் எப்போவுமே நீங்கள் மெஷர் பண்ணுறோம் அப்படின்னா ஷோல்டரில் உயரமான பகுதி, அதாவது நம்ம எப்போவுமே லென்த்து டோட்டல் லென்த்து வேஸ்ட் லென்த்தெல்லாம் எங்கேருந்து எடுக்கிறோமோ அந்த இடத்துல டேப் வச்சுக்கோங்க. கரெக்டாக நம்ம பஸ்டோட சென்டர் பாயிண்ட் வந்து நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. சென்டர் பாயிண்ட்டு நோட் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா அதுதான் வந்து உங்களுக்கு நீங்கள் ப்ளவுஸில் கட் பண்ணும்பொழுது நீங்கள் மிட் பாயிண்ட்டாக வைக்கிறது. அதுக்கப்புறம் ரெண்டு பஸ்ட்டுக்கும் நடுவில் எவ்வளோ கேப் வருது அப்படின்னு பாருங்கள். மேக்ஸிமம் எயிட் அண்ட் ஆஃப் அந்த மாதிரி ஒன்பது இந்த மாதிரி தான், அதாவது கப் ஷேப்பு பொறுத்து தான் உங்களுக்கு அந்த கேப் வந்து வரும். அந்த சென்டர் பாயிண்ட்டை வந்து நீங்கள் கரெக்டாக அக்யூரேட்டாக நீங்கள் மேட்ச் அது எந்த இடம்னு பார்த்து நீங்கள் நோ, ஏன்னா எல்லாருக்கிட்டையும் நம்ம அந்த மெஷர்மெண்ட் எடுக்கிறதுக்காக மட்டும்தான் கொஞ்சம் வந்து நம்ம சிரமப்படுவோம். அது நீங்கள் ஃப்ரீயாக நீங்கள் எல்லோரும் அவங்க இது பண்ணி எடுத்துட்டீங்க அப்படின்னா கரெக்டாக அந்த மிட் பாயிண்ட் நீங்கள் ஒரு நீடில் மார்க் போட்டுக்கிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் நீங்கள் வந்து போடுற மார்க்கிங் எல்லாமே அந்த நாலு டாட் வேணும் அப்படின்னாலும் அந்த பாயிண்ட்டை சுற்றி நீங்கள் பிடிச்சிங்கன்னா போதும். அதே மாதிரி உடம்பு பெருசாக இருக்கவங்களுக்கு தான் பெரிய டாட் பிடிக்கும் பொழுது ஓப்பன் லென்த்தில் இருந்து மூணு அல்லது மூன்றரை இன்ச்சு வைப்போம். லீனாக இருக்கவங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்க அப்படின்னா ரெண்டே முக்கால் ரெண்டரை வச்சிங்கன்னா போதும். அது வந்து அவங்களுடைய அந்த கப் ஷேப்போடைய சைஸை பொறுத்து தான். ஏன்னா அந்த டாட் அப்படிங்கிறது தான் நிறையா பேருக்கு வந்து கப் ஷேப்பு வந்து எப்படி மெஷர் பண்ணி அது கரெக்டாக பர்ஃபெக்டாக கொண்டு வரணும் அப்படிங்கிறது தான். அதே மாதிரி சைடு வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் வந்து சைடு எவ்வளோ ஏற்றுனீங்க அப்படின்னாலும் ஒரு சிலருக்கு அதாவது ஃப்ளாட்டாக இருக்க கப் ஷேப் அவங்களுக்கு மட்டும்தான் அந்த இது வந்து கீழே இறக்குற மாதிரி வரும். மற்றவங்களுக்கு எல்லாமே நீங்கள் மூணு இன்ச்சு மூன்றரை இன்ச்சு வச்சிங்க அப்படின்னா கரெக்டாக தான் இருக்கும். ஃப்ரண்ட் ஓப்பன் லென்த்து உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். ஷார்ப்பாக வேணும் அப்படின்னா ஓப்பன் லென்த்தை வந்து அந்த பட்டியோட அளவை குறைச்சிக்கோங்க. பெருசாக ஃப்ளாட்டாக வேணும் அப்படின்னா அதை வந்து அதிகப்படுத்திக்கோங்க. அதே மாதிரி தான் மேலேருந்து கீழே அந்த நம்ம சென்டர் பாயிண்ட் குறிச்சதுல இருந்து ஷோல்டர்லேருந்து கீழே வைக்கும்பொழுதும் அந்த கப் ஷேப் வந்து அவங்களுக்கு உடம்புல எந்த அளவுக்கு கரெக்டாக ஃபிட் ஆகும். அதாவது நீங்கள் மேக்ஸிமம் பேக் லென்த் எவ்வளோ வருதோ அந்த அளவு கூட நீங்கள் வச்சுக்கலாம். இப்போ பதினாலு இன்ச்சு பேக் லென்த் வருது அப்படின்னா ஃப்ரண்ட்டில் வர லென்த்தும் நீங்கள் பதினாலு வச்சுக்கலாம். ஆனால் அந்த அந்த லென்த்து வந்து உங்களுக்கு கப் ஷேப்புக்கு லூஸ் மட்டும்தான் கொடுக்கும். மற்ற சைடில் பிடிக்கிற ரெண்டும் தான் அந்த கப் ஷேப்பை வந்து உங்களுக்கு கரெக்டான பொசிஷனில் நமக்கு உட்காருக்கான கரெக்டான பொசிஷன் வந்து நமக்கு வரும். அதனால் நீங்கள் மிட் பாயிண்ட்டையும் ரெண்டு பஸ்ட்டுக்கும் உள்ள கேப்பையும் நீங்கள் தெரிஞ்சு சென்டர் பாயிண்ட் போட்டுக்கிட்டீங்க அப்படின்னா அதை சுற்றி வர்ற நாலு டாட்டு அல்லது மூணு டாட் எப்படி வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பிடிச்சிக்கலாம். பிரின்சஸ் கட் வெட்டும்பொழுதும் அந்த ஷே அந்த பாயிண்ட்டை வச்சு தான் நீங்கள் அந்த ஷேப் வந்து வரையணும். அதனால் நீங்கள் பிடிக்கும்போது மறுபடியும் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை மெஷர் பண்ணி பார்த்துட்டு அதை கரெக்டாக பண்ணுங்கள். பட்டி வந்து மேக்ஸிமம் நம்ம நீங்கள் சொல்கிறது ஓகே தான், ரெண்டரை இன்ச்சு வரைக்கும் வைக்கலாம். அதுக்கும் கம்மியாக வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு இப்போவே ரெண்டரை இன்ச்சு வைக்கும்போது அந்த எண்டில் போயிடும், ரெண்டு இன்ச்சு தான் உங்களுக்கு கணக்கு வரும். அதனால தான் நான் சொல்கிறது மூணு இன்ச்சு வைங்க அப்படின்னு சொல்கிறேன். நீங்கள் தாராளமாக மூணு இன்ச்சு வச்சிங்கன்னா உங்களுக்கு சைடு கிராஸாக தையல் போடும்பொழுது உங்களுக்கு ரெண்டரை இன்ச்சு தான் வரும். அதனால் உங்களுக்கு கப் ஷேப் வந்து ஃபிட்டிங்காக வேணும் அப்படின்னா நீங்கள் இன்னும் கூட கொஞ்சம் மூணு மூன்றரை கூட வச்சுக்கலாம். நார்மலான ஃபி ஃப்ளாட்டாக வேணும் அப்படின்னா நீங்கள் வைக்கிறது ஓகே தான், அப்படியே நீங்கள் வந்து கண்டினியூ பண்ணிக்கலாம். யோக் பீஸ் இறக்கமாக வேணும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக பேக் லென்த்தையும் இறக்கம் பண்ணி தான் ஆகணும். பேக் லென்த் எவ்வளோ இறக்கம் வைக்கிறீங்களோ பட்டியும் அதே மாதிரி உங்களுக்கு வந்து இறக்கம் வரும். அப்போ என்ன பண்ணும் அப்படின்னா உங்களுக்கு மூன்றரை இன்ச்சு வந்து மூணு இன்ச்சு வச்சுட்ருக்கீங்க அப்படின்னா மூன்றரை இன்ச்சு வைங்க. ஃப்ரண்ட்டு ஓப்பன் லென்த்தும் அதே மாதிரி தான் உங்களுக்கு நீங்கள் நார்மலாக வைக்கிறத விட ஃப்ரண்ட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பட்டி அதாவது டாட்டு ஓப்பனுடைய டாட் அளவெல்லாம் நீங்கள் எதுவுமே பண்ண தேவையில்லை. பட்டியோட அளவை மட்டும் நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணிங்கன்னா போதும். இங்கே அரை இன்ச்சு அதிகப்படுத்துனீங்கன்னா அதுலேயுமே முன்பக்கம் ஒரு அரை இன்ச்சு அதிகப்படுத்துனீங்கன்னா போதும், பட்டி அகலமாக இருக்கும். ஆனால் அவங்க வந்து எதை கரெக்டாக கேட்குறாங்க, பட்டி வந்து இறக்கமாக வேணுமா இல்லை இடு பின்னாடி இடுப்பு இறக்கம் கேட்குறாங்களா இல்லை செஸ்ட்டு அதாவது கப் ஷேப் வந்து வெட்டுற மாதிரி இருக்குது அது இறக்குறாங்க இறக்கணுமா அப்படிங்கிறத பொறுத்து நீங்கள் கேட்குற கொஸ்டின் வந்து பட்டி மட்டும்தான் கேட்டிருக்கீங்க. அதனால் அது என்ன அவங்க கேட்குறாங்க அப்படிங்கிறத பொறுத்து அந்த இடத்துல மட்டும் நீங்கள் அளவு எடுக்கும்போது ஒரு ஒரு இன்ச்சு அரை இன்ச்சு சேர்த்திக்கோங்க. பேக் அண்ட் ஃப்ரண்ட் வந்து எப்போவுமே அவங்களுக்கு பர்ஃபெக்டாக வந்துடுது. ஸ்லீவும் கப் ஷேப் மட்டும்தான் ப்ராப்ளமாக இருக்குது, அது எப்படி பண்ணாலும் சுருண்டுக்குது கிளாத் அப்படிங்கிறாங்க. ஃபார்ட்டி அப்படிங்கும்போது நீங்கள் ஓரளவுக்கு அவங்க ஃப ஃபேட்டாக இருக்கிற மாதிரியான உடம்பு தான். அந்த மாதிரி வரும்போது உங்களுக்கு கை என்னாகும் அப்படின்னா ஒரு மாதிரி கொஞ்சம் சதப்பிடிப்பாக தான் இருக்கும். அப்படி இருக்கும்போது நீங்கள் கை வந்து கொஞ்சம் நல்லா லூஸ் விட்டு தைங்க. க ஏன்னா துணி வந்து மேலே மேலே சுருண்டுக்குது அப்படின்னா கீழே எண்டு வந்து உங்களுக்கு டைட்டாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கையில் ஒர்க் பண்ண பண்ண அது நேரம் ஆக ஆக அந்த கையுடைய அசைவுக்கு தகுந்த மாதிரி துணி வந்து உள்ளே சுருண்டுக்கிட்டே தான் போகும். அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வந்து அந்த கையை வந்து துணியை இறுக்கி பிடிச்சிட்டு இருக்கிற மாதிரி இல்லாமல் கொஞ்சம் லூஸ் விட்டுக்கோங்க. கொஞ்சம் லூஸ் விட்டுட்டீங்க அப்படின்னா என்ன ஆகும்னா உங்களுக்கு ஸ்லீவ் அசையும் பொழுது உங்களுக்கு blouse வந்து அதில் அஃபெக்ட் ஆகாது. அது பாட்டுக்கு blouse இருக்கும், உங்களுக்கு கை மட்டும்தான் அசைவு கொடுக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது உங்களுக்கு வந்து அந்த கம்ப்ளைண்ட் வராது. ஏன்னா நீங்கள் தைக்கிறது எல்லாமே கரெக்டு தான், நீங்கள் பண்ணுறது எல்லாமே அது அந்த டைட் பண்ணும்போது ஓவராக அந்த எட்ஜில் டைட் பண்ணிட்டீங்க அப்படின்னா கை அசைக்க அசைக்க கிளாத் வந்து உள்ளே இழுத்துக்கிட்டே போகும், சுருண்டுட்டு நிற்கும், உள்ளே எக்ஸ்ட்ராவாக இருக்க கிளாத் வந்து வெளியே நீட்டிட்டு வரும். இதுக்கு என்ன பண்ணும் அப்படின்னா நீங்கள் அந்த எட்ஜு வந்து தூக்கிட்டு இருக்காமல் இருக்கணும் அப்படின்னா அந்த எட்ஜில் மட்டும் லைட்டாக ஒரு கிராஸ் போட்டுக்கோங்க, லைட்டாக டைட்டாக இருக்கிற மாதிரி. மற்ற ஆர்ம்ஸ் கிட்ட வர்றதெல்லாமே கொஞ்சம் லூஸ் வர மாதிரி போடுங்க. அந்த மாதிரி போட்டிங்க அப்படின்னாவே உங்களுக்கு இந்த கம்ப்ளைண்ட் வராது. ஏன்னா நீங்கள் ஃபார்ட்டி அப்படின்னா ஒரு நாலு இன்ச்சு ஆட் பண்ணி பதினொன்று ப்ளஸ் ஒன்றரை வைப்பீங்க. முப்பத்தி அஞ்சு அப்படிங்கும்போது உங்களுக்கு ஆம் ஹோல் வந்து நீங்கள் இருபது அப்படிங்கும்போது பத்து வர இடத்துல ஒன்பதே முக்கால் ஒன்பதரை வைப்பீங்க. ஏன்னா நீங்கள் தைக்கிறது நீங்கள் மெஷர் பண்ணுறது எல்லாமே கரெக்டு தான். ஸ்லீவில் மட்டும் அந்த ஆல்ட்ரேஷன் பண்ணுங்கள். அந்த ஆம் ஹோல் டெப்த்துக்கு மட்டும் மூன்றரை இன்ச்சு வச்சு நீங்கள் கட் பண்ணி கீழே கொஞ்சம் லூஸ் விட்டு பண்ணீங்க அப்படின்னா இந்த கம்ப்ளைண்ட் வராது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கப் ஷேப் வந்து ஷார்ப்பாக வேணும் அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வந்து நம்ம நார்மலாக வைக்கிற ஃப்ரண்ட்டு ஓப்பன் லென்த்து, அந்த ஃப்ரண்ட்டு ஓப்பன் லென்த்து என்ன அட்ஜஸ்ட் பண்ணுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் உங்களுக்கு கப் ஷேப் வந்து ஃபிட்டிங் வரும். கப் ஷேப் வந்து மேலே ரொம்ப ஏற்றி அவங்களுக்கு பெஸ்ட்டு வந்து வெட்டுற மாதிரி வச்சிடாதீங்க. அதே மாதிரி கீழே இறக்கி ரொம்ப லூஸ் வர மாதிரி வச்சிடாதீங்க. கரெக்டான நீங்கள் இப்போ நார்மலாக ஃபோர் ப்ளஸ் ஒன் வைக்கிறீங்க அப்படின்னா த்ரீ ப்ளஸ் ஒன் வைங்க. அதே மாதிரி சைடில் வந்து மூணு இன்ச்சு வைக்கிறீங்க அப்படின்னா அதையும் வந்து கொஞ்சம் மேலே ஏற்றி மூன்றரை இன்ச்சாக வைங்க. அப்போ என்ன ஆகும்னா சைடு ரெண்டு போர்ஷனும் உங்களுக்கு ஃபிட்டிங்காக இருக்கும். சென்ட்ரு வந்து அவங்க கப் ஷேப் கீழே என்ன இறக்கம் வருதோ அந்த அளவு நீங்கள் அப்படியே வச்சுக்கோங்க. அதுக்காக ரொம்பவும் இறக்க வேண்டாம், ரொம்பவும் மேலே ஏற்றிடவும் வேண்டாம். மினிமமாக ஒரு பதிமூன்றரை ப பன்னெண்டரை அந்த மாதிரி நீங்கள் எப்படி வைக்கிறீங்களோ அந்த அளவை வந்து நீங்கள் அப்படியே மெயின்டைன் பண்ணிக்கோங்க. ஃப்ரண்ட்டில் வர்ற அந்த ஓப்பன் லென்த்தையும் சைடில் வர பட்டி யோக்கோட இதையும் மட்டும் நீங்கள் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஓரளவுக்கு கப் ஷேப் வந்து ஃபிட்டிங்காக அவங்க கேட்குற மாதிரி உங்களுக்கு ஷார்ப்பாக வரும். ட்ரை பண்ணி பாருங்கள். டாட் பாயிண்ட் வந்து நீங்கள் மீன் பண்ணீங்க அப்படின்னா அந்த இடம் வந்து கப் ஷேப் பெருசாக இருக்கவங்களுக்கு நான் அதிகமாக வைப்போம். அதாவது கப் ஷேப்பை பொறுத்து தான் அந்த டாட் வந்து நம்ம பிடிக்க போகிறோம். லீனாக ஒல்லியாக இருக்காங்க அப்படின்னா நீங்கள் ஒன்றரை இன்ச்சு டோட்டல் அளவு ஒன்றரை இன்ச்சு இருந்தால் போதும். நல்லா அவங்களுக்கு கப் ஷேப் பெருசாக இருக்குது அப்படின்னா நீங்கள் மூணு இன்ச்சு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அந்த கப் ஷேப்புக்கான அந்த ஸ்பேஸ் வந்து அங்கே அந்த இடத்துல வந்து நம்ம டாட் பிடிக்கும்போது அதிகம் கிடைக்கும். அந்த ஒரு பர்பஸ்க்காக தான் டாட்டில் வந்து துணி எந்த அளவுக்கு பிடிக்கிறோம் அப்படிங்கிறது தான் நான் அதில் சொல்கிறேன். அதே மாதிரி லென்த்தும் அப்படி தான். லென்த்து வந்து இப்போ ஒரு பதிமூணு ப்ளஸ் ஒன்று நம்ம வைக்கிறோம் அப்படின்னா கப் ஷேப் பெருசாக இருக்கவங்களுக்கு இன்னும் ஒரு இன்ச்சு கூட நம்ம சேர்த்தி வைக்கலாம். அதுக்காக ஃப்ரண்ட் ஓப்பன் லென்த்து சைடு லென்த்தை நம்ம அதிகப்படுத்தணும்னு இல்லை, அந்த ஃப்ரண்ட்டில் வந்து கிளாத் அதிகம் வேணும்னா மட்டும் அந்த லென்த்தை வந்து நம்ம அதிகப்படுத்தலாம். அதே மாதிரி சைடில் விடுறது வந்து உங்களுக்கு தெரியும், இங்கே உள்ள நம்ம டாட் பிடிக்கும் பொழுது அளவு வந்து குறையும். அப்போ வந்து நம்ம சேம் அதே அளவுக்கு வெட்டணும் அப்படின்னா உங்களுக்கு இடுப்பு சுற்றளவு பத்தாமல் போயிடும். அதனால தான் சைடில் வந்து நான் ஒன்றரை இன்ச்சு அல்லது ஒன்றே முக்கால் இன்ச்சு வந்து சைடில் கிளாத் வந்து அதிகமாக விடுறோம். இப்படி தான் இதில் அந்த நீங்கள் சொன்ன இதுக்கு இதுதான் விளக்கம் உங்களுக்கு புரியும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். சப்போஸ் அப்படி புரியல அப்படின்னா நீங்கள் வந்து உங்களுடைய டவுட்டை வந்து எந்த போர்ஷனில் நான் கிளா அது விடுறேன் அப்படிங்கிறத இன்னும் கொஞ்சம் நீங்கள் டீட்டெயிலாக சொன்னீங்கன்னா எனக்கு புரிஞ்சிக்க கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு அந்த ஒன் இன்ச்சுக்கு கீழே வந்து ஒரு மாதிரி தூக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து அந்த இதில் சொல்லியிருக்கீங்க. அதுக்கு என்ன ரீசன் அப்படின்னா, ஒன்றா ஃப்ரண்ட் ஆம்கோ ஃப்ரண்ட் ஆம்ஹோல் டெப்த்து வந்து ரொம்ப அதிகமாக வெட்டியிருப்பீங்க. அப்படி இருந்தாலும் அந்த ஸ்லீவோடைய ஆம்ஹோல் டெப்த்துக்கும் பாடியோட ஆம்ஹோல் டெப்த்துக்கும் மேட்ச் ஆகலை அப்படின்னா ஏதோ ஒரு பக்கம் அந்த கம்ப்ளைண்ட் வரும். ரெண்டுமே வந்து உங்களுக்கு ஓரளவுக்கு ஈக்குவலாக இருந்தால் தான், அதாவது ஒரு டாட் பிடிக்கிறோம் அப்படின்னா ரெண்டு பக்கமும் ஈவனாக பிடிச்சோம் அப்படின்னா மட்டும்தான் ரெண்டு பக்கம் பார்க்கறதுக்கு ஃபினிஷிங் நீட்டாக இருக்கும். ஒரு பக்கம் அதிகமாகவும் ஒரு பக்கம் கம்மியாகவும் இருந்துச்சு அப்படின்னா அந்த இடத்துல ஒரு சுருக்கம் வரும். அது எந்த இடத்துல வந்து உங்களுக்கு அது இதாகுதோ, அது ஸ்லீவு பக்கம் வருதா இல்லை உங்களுக்கு செஸ்ட் பக்கம் வருதா அப்படிங்கிறது வந்து நீங்கள் பிடிக்கிறத நீங்கள் கட்டிங் போடுறத பொறுத்து தான் இருக்குது. அதனால் மேக்ஸிமம் ஆம்ஹோலுக்கு வந்து கிளாத் எவ்வளோ கட் பண்ணுறீங்களோ அதே அளவுக்கு ஸ்லீவுக்கு ரெண்டு போர்ஷனுக்குமே ஒரே மாதிரி ஃப்ரண்ட் ஆம்ஹோல் டெப்த் வந்து ஒரே மாதிரி கட் பண்ணுங்கள். அப்போ வந்து மேக்ஸிமம் அந்த ப்ராப்ளம் வராது. அதே மாதிரி ஆம்ஹோலை வந்து ரொம்ப மேலே வச்சிட்டிங்க அப்படின்னாலும் அந்த இடத்துல சுருக்கம் வரும். இப்போ நான் சொன்னது வந்து அஞ்சரை வச்சிங்கன்னா ஆறு ஆம்ஹோல் வைக்க சொல்லியிருக்கேன். கொஞ்சம் இறக்கி வச்சிட்டிங்க அப்படின்னாலும் அந்த ரவுண்டு வந்து அந்த சுருக்கம் வராது. ஆம்ஹோல் கிட்ட பிடிக்கிற டாட் வந்து ரொம்ப அதிகம் பிடிக்காதீங்க, லைட்டாக பிடிங்க. அப்போ ரொம்ப அதிகம் பிடிச்சாலும் அந்த இடத்துல தூக்கிட்டு தான் இருக்கும். அதனால் அதையுமே வந்து நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. நீங்கள் பிடிக்கிறது அதிகமாக பிடிக்கிறீங்களா கம்மியாக பிடிக்கிறீங்களான்னு செக் பண்ணிக்கோங்க. அந்த டாட்டை வந்து கரெக்டாக கீழே கப் ஷேப் வரைக்கும் கரெக்டாக கொண்டு வந்து ஸ்லாண்டிங்காக கொண்டு வந்து ஷார்ப்பாக கொண்டு வந்து நிறுத்தணும். அந்த இடத்துல வந்து தூக்கிட்டு இல்லாத மாதிரி பிடிச்சிட்டிங்க அப்படின்னா அந்த கம்ப்ளைண்ட், இந்த மாதிரி சின்ன சின்ன மிஸ்டேக்னால தான் நீங்கள் சொல்கிற கம்ப்ளைண்ட் வரும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். நீங்கள் இதெல்லாம் கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப thanks.
இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் பிரஸ் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட ஷேர் பண்ணுங்க. அதுல ஏதாவது உங்களுக்கு கமெண்ட்ஸ் தெரிவிக்கணும்னா கமெண்ட்ஸ் பாக்ஸ்ல போடுங்க.